வணக்கம். Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கடந்த சில நாட்களாகவே பரபரப்பாகவே இருக்குங்க தமிழ்நாடு. என்னன்னு கேட்டீங்கன்னா, வேற யாரு, அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார், நம்ம தல அஜித் நடிச்சு ரிலீஸ் ஆயிருக்க படம் தான் குட் பேட் ugly.
ஆனா என் கேம்ல நான் தாண்டா உனக்கு villain. This is my fucking game.
So sweet.
இந்த படத்தை தயாரிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னு புஷ்பா பல வெற்றி படங்களை தயார் பண்ண நிறுவனம் தான் தமிழில் இந்த படத்தை முதல் முறையாக தயாரிச்சிருக்காங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் சார்பில் தான் குட் பேட் ugly. டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன். பிரமாதமாக பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். படத்தை தெல்ல தெளிவாக கமர்ஷியலாக மாஸ் இட்டு கொடுத்துருக்காருன்னு தான் சொல்ல முடியும். அவர் தமிழ் சினிமாவுக்கு அடுத்த ஒரு அட்லின்னு தான் சொன்னான். இவர் இந்திய அளவில் உலக அளவில் இந்த டைரக்டர் பேர் பெறுவார், அதுக்கு எல் அளவும் சந்தேகம் இல்லை. பக்கா கமர்ஷியலான ஒரு படத்தை பண்ணியிருக்கார் ஆதிக் ரவிச்சந்திரன். அவருக்கு வாழ்த்துக்களை கூறுவோம் அந்த நேரத்துல. அதாவது படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலை ஒரு சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு இருந்து ஒரு பெரிய டானா இருப்பார். ரெட் டிராகன்னா எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு ஆளு. அவருக்கு குழந்தை பிறக்குதுங்க. அந்த குழந்தைய நீ பார்க்கக்கூடாது, என் பிள்ளைய நீ பார்க்கல போது நீ ரெட் டிராகனா இருக்கக்கூடாது, என் பிள்ளைக்கு ஒரு அப்பாவா இருக்கணும்னு அந்த குழந்தை பிறக்குது அந்த மண்ணில். அந்த குழந்தைய தூக்கிட்டு வெளிநாடு போயிடுறாங்க மனைவியும் அப்பாவும். அதை 17 வருஷமா அந்த பிள்ளைய பார்க்காமலேயே இருக்கிறாரு. 17 வருஷம் கழிச்சு தான் பிள்ளைய பார்க்கணுங்கிற ஆசையில பிள்ளைய பார்க்கறதுக்காக போறாரு. ஆனா பிள்ளை ஒரு பிரச்சனையில லாக் ஆயிருதுங்க. அது என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைங்கிறது தான் ரொம்ப அருமையா கமர்ஷியலா சும்மா செலவு நல்லா பண்ணியிருந்தாலும் அந்த செலவுக்கான காரணங்கள் படத்துல தெரியுதுங்க. நடிகர் லிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அஜித், த்ரீசா மற்றும் சுனில், பிரபு சார், அதே போல பார்த்தீங்கன்னா கிங்ஸ்லி, யோகி பாபு, நம்ம அர்ஜுன் தாஸ். அர்ஜுன் தாஸ் இந்த படத்துல டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்காருங்க. ரெண்டு ரெண்டு வெரைட்டியா இருக்கு. பின்னி படல் எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். டபுள் ஆக்ஷன் படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, இளையராஜாவோட சாங்ஸ் அங்கங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அது படத்தை வெகுவா ஈஸியா நகட்டுறதுக்கு உதவியா இருக்கு. இளையராஜாக்கு இந்த நேரத்துல ஒரு ஹேண்ட்ஸம் சொல்லிக்கிடுவோம். அதே நேரத்துல சிம்ரன் பிரசன்னா எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த பங்கை, ஜாக்கி ஷெராப் அவங்கவுங்க அவங்களோட பங்கு தெள்ள தெளிவா பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் தாங்க. 17 வருஷம் கழிச்சு தான் குழந்தைய பார்க்கும்போது அந்த புள்ள ஒரு பிரச்சனையில மாட்டிடுவாங்க. அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்றாங்கிறதாங்க கதை. ஏகேன்னு ஒரு அதாவது அஜித்குமார் பேரை டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் தெள்ள தெளிவா படத்துல ஏகேனே வச்சிருக்காங்க. ஏகே பிளைட்டு, இவர் இவ்வளோ பெரிய டானு. அதுலயும் தெலுங்கு சுனில் இந்த படத்துல நம்ம தலைக்கு பிஏவா கூட வர்றாரு, பெபிங்கிறாரு. அடடா, அவரை தாங்க நம்ம சங்கர் படத்துல சைடாவே நடக்கிறாருன்னு ராம்சரண் படத்துல ஒருத்தர் சைடாவே போவாரு, அவரை தாங்க இந்த படத்துல சுனில ரொம்ப பிரமாதமா பயன்படுத்தியிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். புஷ்பா படத்துல எப்படி அவர் கம்பீரமா இருந்தாரோ அதே போல இந்த படத்துல பிரசன்னா பிரபு சார் அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காருன்னு தான் சொல்லலாம். திரிசா நல்ல நேர்த்தியான நடிப்பு. இந்த படத்துக்கு ஒரு அம்மாவா என்ன பண்ணணுங்கிறதோ அதை பண்றாங்க. கதை கலங்கன்னு பார்த்தீங்கன்னா, தான் குழந்தைய 17 வயது பிறக்கிற போது பார்க்காத குழந்தை 17 வருஷம் கழிச்சு பார்க்க போறாரு. இவர் பார்க்க போற நேரத்துல எந்த பிரச்சனைக்காக குழந்தைய பார்க்க கூடாதுதான், ஆனா அந்த குழந்தை ஒரு பெரிய பிரச்சனை போய் மாட்டுது. அங்க இருந்து ரிவெஞ்ச் எடுக்கிறதாங்க கதை. சும்மா அந்த கதையை தெள்ள தெளிவா சும்மா செலவு மட்டுங்க அள்ளி தட்டியிருக்காங்க. வெகு நாட்கள் கழிச்சு அதாவது தலைக்கு ஒரு நல்ல படம், நல்ல டைலாக் பேசி ரொம்ப ஆளே வந்து பார்க்க ரொம்ப அழகா இருக்காருன்னு தான் சொல்லுவோம். இந்த படம் கமர்ஷியலா மாபெரும் வெற்றி படம். டைலாக் சைடு சரி, கேமரா ஒளிப்பதிவு அரவிந்தன் ராமானுஜம் சூப்பரா பண்ணியிருக்காரு. ஜிவி பிரகாஷ் மியூசிக்க கலக்கு கலக்குன்னு கலக்கிறாரு. ரீ ரெக்கார்டிங் சூப்பரா பண்ணியிருக்காரு. மொத்தத்தில் குட் ஃபார் அட்லி, சூப்பர் படம் தான் சொல்லலாம். அஜித்துக்கு வெகு நாட்கள் கழித்து ஏகேக்கு நம்ம தலைக்கு ஒரு நல்ல படங்க. பட் ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த படம் மூலம் பெரிய இயக்குனரா, கமர்ஷியல் இயக்குனரா மற்றும் ஒரு பரிமாணத்துக்கு வருவார், அதுல மாற்றமே இல்லை. இவர் தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச இன்னொரு கலெக்ஷன் டைரக்டர். இன்னைக்கு கலெக்ட் பண்ற டைரக்டர் தான் ரொம்ப கஷ்டம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் சூப்பரா பண்ணியிருக்கார் படம். நேர்த்தியான படம், தெல்ல தெளிவான படம். வெகு நாட்களுக்கு அப்புறம் தலை நடிச்சு நல்ல படம். போய் தேட்டரில் கண்டிப்பா எல்லாரும் போய் பாருங்க. இந்த படத்துக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுங்க. தொடர்ந்து எங்களோட ரிவ்யூ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால் நான், உங்களுக்காக நான். வணக்கம்.